நான் சத்தியத்தில் இருக்கிறேன், நான் ஏகத்துவத்தில் பயணிக்கிறேன், நான் எப்படி வழி தவறி போவேன் என்றெல்லாம் நாம் சிந்திக்கலாம். ஆனால் நம்மையெல்லாம் படைத்த ரப்புல் ஆலமீன் நம்முடைய உள்ளங்களை புரட்டி போடுவதற்கான ஆற்றல் படைத்தவன். எத்தனை சம்பவங்கள்! நேற்று வரைக்கும் மார்க்க பிரச்சாரத்தை செய்தவர்கள், சத்தியத்தை போதித்தவர்கள், தௌஹீத் கொள்கையில் பயணித்தவர்கள் இன்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக சதி திட்டம் தீட்டக்கூடியவர்களுக்கு துணை நிற்கிறார்கள் என்றால் காரணம் என்ன? அவர்களுடைய உள்ளம் தடுமாறிவிட்டது. நேற்று வரைக்கும் சரியான முறையில் மார்க்க சட்ட திட்டங்களை போதித்தவர்கள் இன்று பேருக்காக, புகழுக்காக தன்னுடைய மனோ இச்சைகளுக்கு ஏற்றவாறு வளைத்தும் திரித்தும் சொல்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? அவர்களுடைய உள்ளம் தடுமாறிவிட்டது. இப்பேற்பட்ட தடுமாற்றம் நமக்கு கூட ஏற்படலாம். நான் நிர்வாகியாக இருக்கிறேன், நான் தாயியா இருக்கிறேன், நான் ஆலிமா இருக்கிறேன், யாராக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும், நாம் மரணிக்கின்ற வரை, நம்முடைய உடலில் இருந்து உயிர் வெளியேறும் வரை இந்த சத்திய மார்க்கத்தில் நாம் பயணிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி துஆ செய்தார்களோ அந்த பிரார்த்தனையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகமாக செய்ய வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அண்ட சராசரத்தை படைத்து அதை பாதுகாத்து பராமரித்து பரிபாலித்து கொண்டிருக்கும் படைப்பாளனாகிய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் கருணையும் காதலும் நம்மவர் அனைவரின் மீதும், நம்முடைய குடும்பத்தார் உற்றார் உறவினர்கள் மீதும், ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்கள் மீதும் எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் பொழியப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையினை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் இயங்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுக்கு செயல்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு நோக்கம் என்பது இருக்கும். எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு காரியமும் நடைபெறுவது கிடையாது. உதாரணத்திற்கு, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புகிறாள் என்று சொன்னாலும் அதற்கு பின்னாலும் ஏராளமான நோக்கங்கள் இருக்கிறது. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புகிறார், என்ன நோக்கமாக இருக்கும்? என்னுடைய மகன் பள்ளிக்கூடத்திற்கு சென்று நன்றாக படிக்க வேண்டும், நல்ல பழக்க வழக்கங்களை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல நண்பர்களோடு அவன் சேர்ந்து நல்லபடியாக அவன் இருக்க வேண்டும் போன்ற உயர்ந்த நோக்கங்களில் ஒரு தாய் தன்னுடைய மகனை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புகிறாள். ஆனால் அங்கு நிலை எப்படி மாறுகிறது என்று சொன்னால், அவள் எந்த நோக்கத்திற்காக அனுப்புகிறாளோ அந்த நோக்கத்தில் ஒரு சிதைவு ஏற்படுகிறது.
நல்லா படிக்கணும்னு இவ ஸ்கூலுக்கு அனுப்பியிருப்பான், நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அனுப்பியிருப்பாள். ஆனால் பள்ளிக்கூடத்திற்கு சென்ற அந்த மகன் தன்னுடைய தாய் எந்த நோக்கத்திற்காக அனுப்பினாலோ அதை தவிர்த்து மற்ற எல்லா காரியங்களிலும் ஈடுபடுகிறான். படிக்கிறத தவிர மற்ற எல்லா வேலையும் செய்கிறான். கெட்ட நண்பர்களோடு பழக்க வழக்கங்களை வைத்துக் கொண்டு போதை பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடிய ஒரு நிலை, ஸ்கூலை கட்டடிச்சிட்டு ஊரு சுத்தக்கூடிய ஒரு சூழல், இதுவெல்லாம் அவங்க கேள்விப்படுகிறார்கள் என்று சொன்னால் அந்த தாயுடைய நிலை எப்படி இருக்கும்? அவர்களுக்கு எந்த அளவுக்கு கோபம் வரும்? காரணம், அவர்கள் வைத்திருந்த நோக்கத்தில் ஒரு சிதைவு ஏற்படுகிறது. மனிதர்களாகிய நமக்கே நாம் ஒரு நோக்கத்தில், ஒரு சிந்தனையில் ஒரு காரியத்தை செய்வதற்கு பிறரை தூண்டும் பொழுது அந்த நோக்கம் சரியான முறையில் பூர்த்தி அடையவில்லை என்றால் கோபம் ஏற்படுகிறது என்று சொன்னால், நம்மையெல்லாம் படைத்த அல்லாஹ் எந்த அளவுக்கு கோபப்படுவான்? அல்லாஹ் நம்மை படைத்ததற்கான நோக்கம் என்ன? இறைவன் நம்மை படைத்ததற்கான காரணத்தை பற்றி திருமறை குர்ஆனிலே சுட்டி காட்டும் பொழுது, ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காக மட்டும்தான் படைத்தேன் என்று அல்லாஹ் பேசுகிறான். வேற எந்த நோக்கமுமே இல்லை. அல்லாஹ் நம்மை படைத்ததற்கான நோக்கம் நம்முடைய விருப்பத்தின் அடிப்படையில் வாழ்வதற்கு அல்ல, நம்முடைய மனோ இச்சைகளை பின்பற்றுவதற்கு அல்ல. இறைவன் நம்மை படைத்ததற்கான ஒரே நோக்கம் அவனை வணங்க வேண்டும் என்பதுதான். அந்த நோக்கத்தில் நாம் ஒரு சிதைவை ஏற்படுத்துவோம் என்றால், அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக நம்மை படைத்தானோ அதை நாம் பூர்த்தி செய்யவில்லை என்றால் அல்லாஹ் எந்த அளவுக்கு கோபப்படுவான்? இது எல்லாத்தையுமே நம்ம சிந்திக்கும் பொழுது, ஆமா கரெக்டா தானே இருக்கு. மனிதர்களாகிய நமக்கே கோபம் வரும் பொழுது நம்மையெல்லாம் படைத்த இறைவன் எந்த அளவுக்கு கோபப்படுவான்? இன்ம சரியான முறையில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும். கரெக்டா 5 நேர தொழுகையை பள்ளிவாசல்ல தொழுதரணும். ரமலான் மாதம் வந்தால் கரெக்டா நோன்பு வச்சிடணும். ஜக்காத் கொடுப்பதற்கான பொருளாதாரம் நம்மிடத்தில் இருந்தால் ஜக்காத் கொடுத்துடணும். ஹஜ்ஜி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தால் செய்து முடித்து விட வேண்டும் என்று பல வணக்கங்கள் நம்முடைய மனதுக்கு வரும், நம்முடைய சிந்தனைக்கு வரும். ஆனால் இந்த நேரத்தில் பிரார்த்தனை என்பது கூட ஒரு வணக்கம்தான் என்பதை நாம் சிந்திப்பதற்கு தவறி விடுகிறோம். எத்தனையோ வணக்கங்கள் வருது, தொழுகை வருகிறது, நோன்பு வருகிறது, ஆனால் பிரார்த்திப்பது கூட ஒரு வணக்கம் என்பது நம்முடைய சிந்தனைக்கு வருவது இல்லை. காரணம், அதை வணக்கம் என்றே எத்தனையோ பேர் மறந்து விட்டார்கள்.
ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள், அத்துஆ ஹுவல் இபாதாம், பிரார்த்தனை என்பதும் வணக்கம் தான் என்று நபிகளார் சொல்றாங்க. இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டும் பொழுது, வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்று இறைவன் சொல்லிவிட்டு, இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, என்னை வணங்குவதை விட்டும் என்னிடத்தில் பிரார்த்தனை செய்வதை விட்டும் யாரெல்லாம் பெருமை அடிப்பார்களோ அவர்கள் இழிந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள் அல்லாஹ் பேசுறான். பிரார்த்தனை செய்யல, துவா செய்யலனா கூட நாளை மறுமையிலே அவர்களுக்கு நரகம் இருக்கிறது. எப்பேற்பட்ட ஒரு விஷயம்! இவ்வளவு செய்திகளை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிவிட்டு, சரி நீ பிரார்த்தனை தான் செய்யறது இல்லை, உங்களுக்கு நானே சில துவாக்களை சொல்லித்தரேன், சில பிரார்த்தனைகளை நானே உங்களுக்கு கற்றுத்தருகிறேன், அதையாவது என்னிடத்துல கேளுங்க என்று இறைவனே திருமறை குர்ஆனில் ஏராளமான பிரார்த்தனைகளையும் நமக்கு சொல்லி தந்திருக்கான். அதில் ஒரு முக்கியமான பிரார்த்தனையை பற்றி தான் இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். என்ன பிரார்த்தனை அது? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித்தரக்கூடிய ஒரு அற்புதமான துவா. ரப்பனா, எங்களுடைய இறைவா, லா துஸிக் குலூபனா, எங்களுடைய உள்ளங்களை நீ தடம்புரளச் செய்து விடாதே. பஅத இத ஹதைத்தனா, நீ எங்களுக்கு நேர்வழி தந்து விட்ட பிறகு. இறைவன் சொல்லித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிரார்த்தனை. இறைவா, எங்களுக்கு நீ நேர்வழி கொடுத்துட்ட, சத்தியத்தை வழங்கிவிட்டாய், எங்களுக்கு நீ நேர்வழி தந்து விட்ட பிறகு எங்களுடைய உள்ளத்தை நீ புரட்டி போட்டு விடாதே, இந்த பிரார்த்தனையை நீங்கள் என்னிடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு குர்ஆனிலே கற்றுத் தருகிறான். இந்த உள்ளம்தான் ஒரு மனிதனுக்கு அடிப்படையான ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இன்ன ஃபில் ஜஸதி புல்காம், மனிதனுடைய உடலிலே ஒரு உறுப்பு இருக்கிறது. ஃபைதா சொலஹத், அந்த உறுப்பு சீராக அமைந்து விட்டது என்று சொன்னால் சொலஹல் ஜஸது குல்லு, உடல் முழுவதுமே சீராக அமைந்து விடும். ஃபைதா ஃபஸதத், அந்த உறுப்பு சீர்கெட்டு விட்டால், பாழாகிவிட்டால், ஃபஸதல் ஜஸது குல்லு, உடல் முழுவதுமே பாழாகிவிடும் என்று நபிகளார் சொல்லிவிட்டு, அலாம், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்று நபிகளார் சொல்கிறார்கள். இந்த உள்ளம் சீராக இருந்தால் மட்டும்தான் நம்முடைய செயல்கள், நம்முடைய பாதை எல்லாமே சீராக அமையும். இந்த உள்ளம் சீர்கெட்டு விட்டதாம், பாழாகி விட்டதாம், நம்முடைய செயல்கள் யாவும் நம்முடைய பாதை எல்லாமே தடம் மாறி சென்றுவிடும். உள்ளம்தான் அடிப்படை.
எத்தனை வரலாற்று சம்பவங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒருவருடைய உள்ளம் தடுமாறிவிட்டால் அதனுடைய விளைவு எவ்வளவு மோசமாக அமையும் என்பதற்கு ஏராளமான சம்பவங்கள் நமக்கு ஒரு மிகச் சிறந்த சான்றாக இருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்க போறான். படைப்பதற்கு முன்பாக வானவர்களிடத்தில் இறைவன் சொல்லி காட்டுகிறான். வைது கால ரப்புக லில் மலாயிகாம் இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபாம், நான் பூமியிலே ஒரு பிரதிநிதியை படைக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் வானவரிடத்துல சொல்றான். உடனே அந்த வானவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், காலு அதஜஅலு ஃபீஹா மை யுஃப்ஸிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமாம், பூமியில் குழப்பம் செய்கின்ற, இரத்தத்தை ஓட்டுகின்ற ஒரு படைப்பையா நீ படைக்க போறேன்? வானவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க. உடனே இறைவன் பதிலளிக்கிறான், இன்னி அஅலம் மாலா தஅலமு, எனக்கு தான் தெரியும், நான் தான் அறிந்தவன், நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் படைக்கிறான். படைத்த உடனேயே இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கக்கூடிய முதல் விஷயம் கல்வி. அல்லம ஆதமல் அஸ்மா குல்லாஹா, எல்லா விதமான பெயர்களையும் இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுத்தரான். எல்லாமே தெரியும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற ஒரு மெய்ஞானி இந்த உலகத்தில் வேற யாருமே கிடையாது. அவ்வளவு சிறந்த ஒரு அறிஞர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இறைவன் எல்லா விதமான கல்வியையும் வழங்கிவிட்டான். அடுத்த சிறப்பு என்ன? யா ஆதமு உஸ்குன் அந்த வ ஜௌஜுக்கல் ஜன்னாம், நீங்களும் உங்களுடைய மனைவியரும் சொர்க்கத்துல தங்குங்க. ஃபர்ஸ்ட் கல்வி எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அடுத்தது சுவனத்தில் இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்திருந்தான். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம், எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு. தன்னுடைய கரத்தினால் இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். தன்னுடைய ரூஹை இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஊதினான். அமரல் மலாயிகா, மாணவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். ஃபஸஜது, எல்லாருமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணிகிறார்கள். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சின்ன கட்டளை, ஃபலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தை மட்டும் நீங்க நெருங்கிறாதீங்க. அப்படி செய்தால் ஃபதகூனா மினத் தாலிமீன், நீங்கள் அநியாயக்காரராக ஆகிவிடுவீர்கள். அதனுடைய விளைவையும் அல்லாஹ் சொல்லிவிட்டான். கல்வி கிடைத்து விட்டது, தங்குமிடம், சிறந்த ஒரு தங்குமிடம் கிடைச்சிருச்சு. இவ்வளவு சிறப்புகளை கொண்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சின்ன கட்டளை தான், மரத்தை நெருங்கக்கூடாது. ஷைத்தானுடைய ஊசலாட்டம், ஃபஅஸல்லஹும ஷைத்தானு அன்ஹா, அந்த ரெண்டு பேரையும் ஷைத்தான் அப்படியே தடுமாறச் செய்கிறான். ஒரு சருகலை ஏற்படுத்துகிறான். அவருடைய உள்ளத்தில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது. அதன் விளைவாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரத்தை நெருங்கி விடுகிறார்கள். உள்ளத்தில் ஒரு சின்ன தடுமாற்றம், ஷைத்தான் ஏற்படுத்திய ஒரு தடுமாற்றம். அந்த தடுமாற்றத்தின் காரணமாக அல்லாஹ் தடுத்த ஒரு காரியத்தை செய்து விட்டார்கள். அதனுடைய விளைவு என்ன? குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ, மொத்தமா பூமிக்கு போங்க. சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் பூமிக்கு அனுப்பிட்டான். ஒரு சின்ன தடுமாற்றம் தான், அதனுடைய விளைவை பார்த்தீர்களா? சொர்க்கத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். இப்படித்தான் சொர்க்கவாசியாக சிலர் இருப்பார். அவருடைய உள்ளத்தில் தடுமாற்றம் ஏற்படும். அந்த தடுமாற்றத்தின் காரணமாக நரகவாசியாக மாறுவார். ஹைபர் போர்க்களத்தில் நடந்த ஒரு சம்பவம். குஸ்மான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் இஸ்லாமியர்களுடைய படையில் இருக்கிறார். வீர தீரமாக போர் செய்கிறார். மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, இவரை மாதிரி யாராலையும் சண்டை போட முடியாது, இவரை மாதிரி யாராலும் போர் செய்யவே முடியாது, எப்படி சண்டை போடுறாரு, மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இவர் நரகவாசி. மக்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு நபி தோழர் அவரை அப்படியே பின்தொடர்ந்து போறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், போய் பார்க்கலாமே. அவங்க நிக்கிற இடத்துலலாம் நிக்கிறாங்க. அவர்கள் விரைந்து செல்லக்கூடிய இடத்திலெல்லாம் விரைந்து செல்கிறார்கள். ஒரு கட்டத்தில் குஸ்மான் என்ற அந்த மனிதர் பயங்கரமாக காயத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார். பயங்கரமான காயம், அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு சோதனை ஏற்படுகிறது, ஒரு கஷ்டம் ஏற்படுகிறது. அந்த சிரமத்தை, அந்த கஷ்டத்தை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அந்த சிரமத்தின் போது அவருடைய உள்ளத்தில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது. அந்த தடுமாற்றம் தன்னைத்தானே மாய்த்து கொள்வதற்கு அவரை வழிவகுக்கிறது. இஸ்லாமிய படையில் இருந்தவர், ஏனைய நபித்தோழர்களை விட வீர தீரமாக சண்டையிட்டவர், எதிரிகளை எல்லாம் வெட்டி வீழ்த்தியவர். ஆனால் ஒரு கட்டத்தில் அவருடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய தடுமாற்றத்தின் காரணமாக தன்னைத்தானே மாய்த்து கொண்டு தற்கொலை செய்கிறார், நரகவாசியாக மாறிவிடுகிறார். எவ்வளவு மோசமான விளைவு பார்த்தீங்களா? இந்த தடுமாற்றத்தை பார்த்து நாம் அஞ்ச வேண்டும், நாம் பயப்பட வேண்டும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நான் சத்தியத்தில் இருக்கிறேன், நான் ஏகத்துவத்தில் பயணிக்கிறேன், தௌஹீது கொள்கையில் நான் இருக்கிறேன், எனக்கு எங்க தடுமாற்றம் ஏற்பட போது, நான் எப்படி வழி தவறி போவேன் என்றெல்லாம் நாம் சிந்திக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்முடைய மனதில் நாம் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். நம்மையெல்லாம் படைத்த ரப்புல் ஆலமீன் நம்முடைய உள்ளங்களை புரட்டி போடுவதற்கான ஆற்றல் படைத்தவன் என்பதை மறந்து விடாதீர்கள்.
எத்தனை சம்பவங்கள் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று வரைக்கும் மார்க்க பிரச்சாரத்தை செய்தவர்கள், சத்தியத்தை போதித்தவர்கள், தௌஹீத் கொள்கையில் பயணித்தவர்கள் இன்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக சதி திட்டம் தீட்டக்கூடியவர்களுக்கு துணை நிற்கிறார்கள் என்றால் காரணம் என்ன? அவர்களுடைய உள்ளம் தடுமாறிவிட்டது. நேற்று வரைக்கும் சரியான முறையில் மார்க்க சட்ட திட்டங்களை மக்களுக்கு மத்தியில் போதித்தவர்கள் இன்று பேருக்காக, புகழுக்காக, தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு, தன்னுடைய மனோ இச்சைகளுக்கு ஏற்றவாறு மார்க்க சட்டங்களை வளைத்தும் திரித்தும் மக்களுக்கு மத்தியில் சொல்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? அவர்களுடைய உள்ளம் தடுமாறிவிட்டது. இப்பேற்பட்ட தடுமாற்றம் நமக்கு கூட ஏற்படலாம். நான் நிர்வாகியாக இருக்கிறேன், நான் தாயியா இருக்கிறேன், நான் ஆலிமா இருக்கிறேன், யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், அவர்களுடைய உள்ளத்தை புரட்டி போடுவதற்கான ஆற்றல் அல்லாஹ்வுக்கு இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதரே பயந்திருக்கிறாங்க. நபிகளாருடைய சிறப்பு என்ன? சையது வலதில் ஆதம், ஒட்டுமொத்த ஆதமுடைய மக்களுக்கும் மறுமை நாளில் தலைவர். லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனாம், எல்லா இறை நம்பிக்கையாளர்களுக்கும் அழகான ஒரு முன்மாதிரி, முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர், ஹாத்தமுல் அன்பியா, நபிமார்களுடைய முத்திரை. அப்பேற்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இறைவாம், யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித் கல்வி அலா தீனி, என்னுடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்திலேயே உறுதிப்படுத்து என்று நபிகளார் கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே கேட்டிருக்கிறார்கள் என்றால் நம்முடைய நிலையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறுதி வரைக்கும் இந்த கொள்கையில் நாம் உறுதியோடு இருப்பதற்கு இறைவனுடைய உதவிதான் நமக்கு மிக முக்கியமான விஷயம். அதனால் தான் அல்லாஹ்வே நமக்கு சொல்லித் தருகிறான், ரப்பனா, எங்களுடைய இறைவா, லா துஸிகு குலூபனா, எங்களுடைய உள்ளங்களை நீ தடம் புரளச் செய்து விடாதே. பஅத இத ஹதைத்தனா, அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தையை பாருங்க. எங்களுக்கு நீ நேர் வழியை கொடுத்துட்ட, சத்தியத்தை தந்து விட்டாய், இஸ்லாமிய மார்க்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். இந்த சத்தியத்தை கொடுத்த பிறகு, ஏகத்துவத்தை தந்துவிட்ட பிறகு எங்களுடைய உள்ளத்தை நீ புரட்டி போட்டு விடாதே என்று அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையிலிருந்தே தெரிகிறது. அல்லாஹ் எப்பொழுது வேண்டுமானாலும் உள்ளத்தை புரட்டி போடுவான். அந்த ஆற்றல் அல்லாஹ்விற்கு இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு நிலையை நாம் அடைந்து விடக்கூடாது என்றால், நாம் மரணிக்கின்ற வரை, நம்முடைய உடலிலிருந்து நம்முடைய உயிர் வெளியேறும் வரை இந்த சத்திய மார்க்கத்தில் நாம் பயணிக்க வேண்டும் என்றால்
கொள்கை உறுதியோடு நாம் இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய உள்ளத்தில் எந்த விதமான தடுமாற்றமும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி துஆ செய்தார்களோ, எப்படி இறைவனிடத்தில் கையேந்தினார்களோ, அந்த பிரார்த்தனையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகமாக செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு இருக்கும். நாம் மரணிக்கின்ற வரை இந்த கொள்கையில் பயணிக்கலாம். எனவே இது போன்ற பிரார்த்தனைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகமாக செய்து நாம் மரணிக்கின்ற வரை இந்த சத்திய மார்க்கத்திலேயே இருக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய முதலாவது உரையினை நான் நிறைவு செய்கிறேன்.
الله أكبر الله أكبر.